காட்டிற்கு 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 போன எந்த கண்மணி அந்தியாயோ அவள் வீட்டிற்கு வரவு காடு வேகுதயந்தன் கும்பி
அந்தியாயோ ஆ
மகளே
ஆ ஆ
நாட்டில் உள்ள மைதர விட்டு நடந்து முன் வந்துட்டார்.
வந்துட்டாலோ
அவள் கேட்டுமே வருமோ என்றா கிட்டிட வகையோ
வகையும் காணேன். ஆ
ஐயோ
ஆ ஆ
ஐயோ, நான் பெற்ற செல்வமே. ஒரு பெண்ணா பிறந்தவள் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கின்ற பொழுது ஐயிரண்டு திங்களாக அங்கமெல்லாம் வந்து இறைவா எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் பிறக்க வேண்டும் என்று அந்த பிரசவ வேதனையில் வேண்டாத தெய்வங்களை இல்லையே மகளே. அம்மா ஆண்டாயோ ஓஹோ பாலனே எப்ப காண்பேண்டா எந்த சீலாடு
மாண்டாயோ ஓ பாலனே எப்போ காண்பேண்டா எந்த சீலனே.
மகளே. ஐயோ ஐயோ அம்மா மாண்டாயோ ஓகோ பாலனே எப்ப காண்பேண்டா எந்த சீலாடே. அப்பா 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 அப்பப்பா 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 அப்பா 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 அப்பா
அப்பா மாண்டாயோ ஓஹோ பாலனே எப்போ காண்பேண்டா எந்த சீலனே.
மகளே, நான் பெற்ற என் கண்ணே, என் கண்ணே, தப்பியே உன்னை கலந்து நீட,
காலம் தீண்டிட
தப்பியே உன்னை கலந்து நீட ஒப்பியே வந்தாய் கோபாலனே. அப்பா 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 அப்பப்பா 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 அப்பா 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 அப்பா.
அப்பா மாண்டாயோ ஓஹோ பாலனே, எப்போ காண்பேண்டா எந்த சீலனே.
என் செல்வமே மகளே, எங்கம்மா இருக்க? ஹரி, நான் பெற்ற செல்வமே, நீ பெண் குழந்தை இருந்தாலோ உன்னை நான் ஆணாகத்தான் அடி பார்த்தேன். உன்னை பார்க்கின்ற பொழுதெல்லாம் என் காதலனை பார்ப்பது போலவே இருந்தது அடி என் கண்ணு. உன்னை செல்லம்மா வாடா என்று அழைத்தடி. எங்கடா இருக்க என் கண்ணு? நீ எங்கடா இருக்க? அடி நான் பெற்ற மகளே, நீ எங்கடா இருக்க? வாடா என் கண்ணின் மணியே, ஏழுந்தோர் முத்தம் தாடாயே கண்ணின் மணியே.
வாடாயின் கண்ணின் மணியே, எழுந்தோர் முத்தம் தாடாயல் மணியே.
அம்மா வாடா செல்வமே வாடா, முத்தே வாடா, எழுந்து வாடா, ஓடி வாடா, நீ வாடா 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 வாடா
வாடாயின் கண்ணின் மணியே, எழுந்தோர் முத்தம் தாடாயல் செல்வமணியே.
மகளே. ஐயோ என் செல்வமே, அம்மா நான் பெற்ற மகளே, தாடா உனக்கு மனை வீடானி இங்குறங்க,
ஆ ஆ ஆ
தாடா உனக்கு மனை வீடானி இங்குறங்க, பாடா பையன் நீதியோ தோடா நான் பாவி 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 பாவி.
வாடா தேவாடா புதல்வா வாடா புதல்வா நடந்து வாடா நீ வாடா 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 என் கண்ணின் மணி எழுந்தோர் முத்தம் தாடாயன் செல்வமணியே.
போச்சு என் புள்ள போச்சு, என் புள்ளைய காணோம், என் பொண்ணை காணோம், என் பொண்ணை காணோம், என் பொண்ணை காணோம். மாமா மாமா புள்ள கொடு மாமா, புள்ள கொடு மாமா, புள்ளைய காணோம் மாமா, புள்ளைய காணோம் மாமா, மாமா புள்ள கொடு மாமா, என் புள்ளைய காணோமே, நான் பெத்த பிள்ளைய.
ஏ ராஜாத்தி, நீ எங்கடி இருக்க? மாமா நீ கூட மாமா, மாமா புள்ள கூட மாமா சிரிச்சு கிடக்குற பாத்து பாத்து. அவரை வச்சுக்கிறார் மாமா. மீதுக்காரா புள்ள கொடுவா, புள்ள கொடுவா. என் புள்ள காணும், நான் பெத்த பொண்ணை காணுமே, என் செல்வத்தை. மாமா ஒரு ரூபாய் கொடு, காசுமே ஒரு ரூபாய் காசு கொடு மாமா. அது பத்து ரூபா, எனக்கு ஒரு ரூபாய் தான் வேணும், ஒரு ரூபாய் தான் வேணும், பத்து ரூபாய் வேணாம்.
குழந்தை ரஜா, அது பத்து ரூபா தானே? அதை கடையில் கொடுத்தா பத்து ரூபா தருவாங்க, கை நிறைய தருவாங்க ரஜா.
இல்லை எனக்கு ஒரு ரூபாய் தான் வேணும், ஒரு ரூபாய் வேணும்.
டே எத்துக்காரனா எத்து மூடுவாங்க.
தூக்கி மூணு தூரம் படிக்காமா தூக்கிவா. கொடுப்படா கொடுப்பட.
யாருக்கார போய்
பேச்சுக்கார பையன், பேச்சுக்கார பையன் எப்படி இருக்கிறான் பாரு. எங்க அம்மா பாரு, ஒரு ரூபாய் சூப்பர். பீடி இருந்தா கொடு, பீடி இருந்தா கொடு. ஈரோ சிரிச்சு கிடக்குறா. என் பிள்ளை காணுமே, நான் பெத்த பொண்ணு காணுமே. மாமா இது கை கொடுத்து மாமா, எங்க செல்ல மாமா, எங்க பட்டு மாமா, ஒரு ரூபா குடு மாமா சீக்கிரம்.
ஆமா, அதை தராரு பாருமா. அதான் சீக்கிரம்
குடு. பீடி எடுத்து போறியா? பீடி வாங்க போறியா? ஒரு ரூபா மகளு. ஐயோ என் பொண்ணு எங்க படுத்துக்கிறா பாரா. என் பொண்ணு என் செல்லம், என் பட்டுடி. அடி நான் பெத்த பொண்ணு. யாரும் என் பொண்ணை கட்டுப்பாடு வச்சுக்கிறாங்க போது அடிச்சு போடுறாங்களா. என் செல்லம் நீ அழக்கூடாதுடி, நீ அழாதடி என் செல்லம். இந்த பாரு மாமன் கொடுக்குறாரு படுத்துட்டு என் பொண்ணுக்கு. ஏ இட்டு போடுவா. ஏன்டா சிரிக்கிற என் பொண்ணை பார்த்து? ஆ என் பொண்ணு அம்மா ஐவாக்குது, ஒண்ணு மாதிரி நடக்குது என் பொண்ணு. எங்கடி போன?
இந்த கூட பாரு, காசு வந்து வாங்கிமாமா, காசு வாங்கிமாமா.
அம்மா விட்டுட்டு எங்கடி போன? நல்ல பையன் அம்மானா உனக்கு அடிச்சிருவா அப்படியே. என் பொண்ணு என்னை பார்த்து பார்த்து சிரிக்குது பாரா. என் செல்ல பொண்ணு அம்மாடி. எந்த நேரத்துல இந்த பாவி வயசுல வந்து நீ கரு தரித்தாயாடி என் செல்லமே. அண்ணா அண்ணா ரொம்ப அண்ணன் கிட்ட வாங்கிக்க, துட்டு வாங்கிக்க, காசு வாங்கிக்க. ஐயோ எங்க பாடுறா என் பொண்ணுக்கு அப்புறமா ஐஸ்கிரீம் சாக்லேட்லாம் வாங்கி வந்து கொடுக்குறியா? என் பொண்ணை குளிக்க வச்சு பவுடர் அடிச்சு யாரவா உக்காரு. என்னடா இருப்பாங்க இட்டு போடுவேன், அப்படி குச்சி போடுவேன். பேச்சுக்காரப்ப என் பார்த்து வச்சிருக்கிறான் பாரு. என் பொண்ணை குளிக்க வச்சு பவுடர் அடிச்சு போட்டு வச்சு பள்ளிக்கூடம் ஆட போறேன். வாடி வாடி நம்ம போலாம் வாடி.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா.
ஆமா அந்த
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.